ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா SBOவில் மெயில் பண்ண சொல்லியிருக்காங்க இல்லையா? எல்லா டாஸ்க்கையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எப்படி மெயில் பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இந்த வீடியோவில் நம்ம எப்படி மெயில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஃபோனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜிமெயில் அப்படின்னு இருக்கும். ரெண்டு மாதிரி மெயில் பண்ணலாம். மொதல் இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன், இன்னொரு மெத்தட் எப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ இந்த ஜிமெயிலில் போய் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஓப்பன் ஆகிடுச்சு பாருங்கள். கீழே வந்து பாருங்கள், கம்போஸ்ன்னு இருக்கா, இதை கிளிக் பண்ண போகிறோம். இந்த இடத்துல பாருங்கள், ஃப்ரம் அப்படின்ற இடத்துல நம்மளுடைய ஜிமெயில் ஐடி இருக்கும். நம்ம ஒரு ஃபோனில் வந்து 4-5 ஜிமெயில் ஐடி கூட வச்சுருப்போம். இந்த ஏரோ மார்க்கு சின்னதாக இருக்கா, அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா எத்தனை இருக்கோ அத்தனை ஷோ ஆகும். அதில் நம்ம SBOக்கு என்ன மெயில் ஐடி கொடுத்துருக்கோமோ அதில் தான் வந்து நம்ம வந்து மெயில் பண்ணணும். அந்த மெயில் ஐடியை வந்து சூஸ் பண்ணிக்கணும். இந்த இடத்துல SBOடைய மெயில் ஐடியை வந்து இங்கே நம்ம வந்து டைப் பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த சப்ஜெக்ட்டுன்னு இருக்கா, அதில் வந்து என்னுடைய டாஸ்க் கம்ப்ளீட்டட்னு போடலாம், நம்ம ஸ்டாஃப் ஐடி போடலாம், எதுனாலும் போட்டுக்கலாம். நான் என் ஸ்டாஃப் ஐடி போட்டு டாஸ்க் கம்ப்ளீட்டட் அப்படின்னு சொல்லிட்டு நான் போடுறேன். இப்போ இந்த 2ங்கிற இடத்துல SBOட மெயில் ஐடியை வந்து நம்ம இங்கே கொடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் வாட்ஸ்அப்பில் செப்பரேட்டாக எனக்கே நான் வந்துட்டு என்ன பண்ணுறேன், SBOட மெயில் ஐடியை வந்து நான் அனுப்பிக்கிறேன் தனியாக. இப்போ வந்து நம்ம டைப்லாம் பண்ண வேணாம், லாங் ப்ரெஸ் பண்ணி காப்பி பண்ணிவிட்டு அங்கே போய் பேஸ்ட் பண்ணிக்கலாம். இது தனியாக கிளிக் பண்ணிங்கன்னா வந்து காப்பி பண்ணாது. பக்கத்தில் வேறு ஏதாச்சும் ஒரு மெசேஜ் கிளிக் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த மெயில் ஐடியும் சூஸ் பண்ணிக்கிட்டு இதை வந்து எடுத்து விட்றணும். எடுத்து விட்டிங்கன்னா இப்போ இது மட்டும் காப்பி ஆகிடும். இப்போது இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கிட்டு மேலே இந்த இருக்க 3 டாட்டை கிளிக் பண்ணி காப்பின்னு இருக்கா, அதை வந்து கிளிக் பண்ணி காப்பி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ திருப்பி வந்து மெயிலுக்கு போயிடலாம். அங்கே காப்பி பண்ணேன்னா வாட்ஸ்அப்பில் இங்கே வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி நான் அதை வந்து பேஸ்ட் பண்ண போகிறேன். பேஸ்ட் பண்ணிட்டேன். SBOட ஜிமெயில் ஐடி வந்து பேஸ்ட் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இந்த இடத்துல கம்போஸ் இமெயில்னு என்ன நம்ம கொடுக்கணும் அப்படின்னா, நம்ம ஸ்டாஃப் ஐடியையும் திருப்பியும் நான் வந்து ஸ்டாஃப் ஐடியையும் என் நேமையும் இதில் மென்ஷன் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நேமும் ஸ்டாஃப் ஐடியும் கொடுத்துருங்க. I completed profile, bank detail கொடுத்தாச்சா. நெக்ஸ்ட்டு வந்து my Instagram user ID வந்து இதுதான் என்னோடய யூசர் ஐடி அப்படின்றதையும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல ஃபேஸ்புக்குன்னு இருந்தால் ஃபேஸ்புக் யூசர் ஐடின்னு கொடுங்க. அப்புறம் ஷேர் சேட்னா ஷேர் சேட்டுன்னு கொடுங்க. ட்விட்டர்னால் ட்விட்டர் யூசர் ஐடின்னு கொடுங்க. என்னவோ எந்த சோசியல் மீடியா நீங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கீங்களோ அதோட ஐடியை வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணி கொடுத்துருங்க. இந்த மாதிரி போடுங்க. உங்களுக்கு இங்கிலீஷில் டைப் பண்ண வரலைனாலும் தமிழ் கீபோர்டு வச்சுட்டு தமிழில் டைப் பண்ணிக்கோங்க. இல்லை தங்கிலீஷில் வேணாலும் டைப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த அட்டாச் ஃபைல் இருக்கு இல்லையா, இது மாதிரி அவங்க சொல்லலை, இது ஒரு ஆப்ஷனலாக தான் நான் சொல்கிறேன். இதை வந்து கிளிக் பண்ணி நம்மளோட யூசர் ஐடியை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதையும் நான் அட்டாச் பண்ணிவிட்டு நம்ம சென்ட் பண்ணிடலாம். நான் அதை அட்டாச் பண்ண போகிறேன். இந்த இடத்த கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணால் இப்படி அட்டாச் ஃபைல்னு கேட்கும். இதை கிளிக் பண்ணினா நம்ம நேராக கேலரிக்குள்ளே போயிடும். கேலரிக்குள்ளே போய் எதை நம்ம அட்டாச் பண்ணோமோ அதை சூஸ் பண்ணி இதில் அட்டாச் பண்ணிக்கலாம். ஆமாம் சொல்லி யாராக இருந்தாலும் ஓகே. இப்போ பாருங்கள், இந்த இதை வந்து நம்ம கிளிக் பண்ணுறோம். இதை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். இது என்னோடய வந்து ஸ்க்ரீன்ஷாட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஸ்க்ரீன்ஷாட்டையும் நான் அட்டாச் பண்ணிட்டேன். எல்லாமே இப்போ வந்து டாஸ்க்கு கம்ப்ளீட்டட்னு கொடுத்தாச்சு. என்ன சோசியல் மீடியா ஐடி யூஸ் பண்ணுறோம் அப்படின்றதையும் இதில் மென்ஷன் பண்ணியாச்சு. இது வந்து எஸ்பிஓடைய mail ID, SBO private limited, SBO PVTLTDODofficial@gmail.com. இப்போ இது மெயில் ஐடியில் தப்பு பண்ணிடாதீங்க. கவனமாக வந்து அதை டைப் பண்ணி உங்களுக்கே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு இதை காப்பி பேஸ்ட் பண்ணுங்கள். எப்பயுமே இதை மாதிரி பண்ணிவிட்டு இந்த நடுவில் இருக்கா சென்ட் பண்ணுறது அதை சென்ட் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான், மெயில் சென்ட் ஆகிடுச்சு.
நீங்க அங்கே போயிருமே.
இதுதான் பண்ண போகிறோம். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் மெயில் பண்ணணும். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா இன்னொரு மெத்தட்னு, அது எப்படின்னு அதையும் சொல்கிறேன். இப்போ வந்து நான் வாட்ஸ்அப்புக்கு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், இந்த மெயில் ஐடி எனக்கு நானே வந்து அனுப்பிக்கிட்டேன். இந்த மெயில் ஐடியை கிளிக் பண்ணுங்கள். நார்மலாகவே கிளிக் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக ஜிமெயிலுக்கு போயிடும். ஜிமெயிலுக்கு போய் டூவில் வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த மெயில் ஐடி வந்து வந்துடும். இந்த இடத்துல நம்ம மெயில் ஐடியும் ஷோ ஆகிடும். இங்கே காப்பி பேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. நம்ம அந்த மெயில் ஐடியை டச் பண்ணாலே நம்ம ஜிமெயிலுக்குள்ளே போயிடும். இங்கே சப்ஜெக்டில் சப்ஜெக்ட்டு, அப்புறம் நான் சொல்லியிருந்த எல்லாத்தையும் இங்கே மென்ஷன் பண்ணிவிட்டு இதில் சென்டு அப்படின்ட்டு காட்டுறதுல நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஈஸியான மெத்தட். Thank you.